கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, துதியின் மத்தியில் வாசம் செய்ய தேவனுடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீத புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். செய்தியின் தலைப்பு தியானித்து அமர்ந்திருங்கள். அல்லேலூயா. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். நீங்கள் ஜெபிக்கும்படி எந்த இடையூறுதி இல்லாத தனிமையான இடத்திற்கு சென்று அமைதியாக அமர்ந்து விடுங்கள். அப்பாவின் இனியமான பிரசன்னத்தினால் நீங்கள் நிரம்பி இருக்க அது உதவியாய் இருக்கும். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய சமூகத்திலே எவ்விதமாக நாம் அமர்ந்திருக்க வேண்டும் என்பதை குறித்து இங்கே நாம் தியானிக்கப் போகிறோம். இயேசுவின் இனிமையான அந்த பிரசனத்துக்குள் நீங்கள் கடந்து வந்து தேவ சமூகத்தை உணர்ந்து உங்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியாய் கர்த்தருடைய சமூகத்தில் அவருடைய பாதபடியில் அமர்ந்து நீங்கள் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்த்து அமர்ந்திருக்க வேண்டும் என்பதை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை உங்கள் மனக்கண்களுக்கு முன்பாக கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு காயங்களாய் இருக்கிற அவருடைய உடலை தியானித்து பாருங்கள். எனக்காக அல்லவா இந்த பாடுகள், எனக்காக அல்லவா இந்த தியாகம். இயேசுவே, உம்முடைய கல்வாரி ரத்தம் என்மேல் விழுந்து என்னை கழுவட்டும் என்று கேளுங்கள். எனக்கு அருமையானவர்களே, ஜெபிக்க அதற்கு பின்பாக நீங்கள் ஜெபத்தில் ஆரம்பியுங்கள். சிலுவையை எனக்கென்று எவ்வளவுக்கெவ்வளவு நீங்கள் தியானிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் ஜெபிக்க முடியும். ஜெபிக்க முடியாத உள்ள எல்லா தடைகளையும் எல்லா இருள்களையும் முறித்து போடும் இயேசுவின் இரத்த துளிகள்.
உங்கள் மேல் அந்த துளிகள், இரத்த துளிகள் விழும்போது உங்களுக்குள்ள தேவனுடைய பெரிய வெளிச்சம் மகிமையாய் இறங்கி வரும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே ஜெபிப்பதற்கு முன்பாக அந்த கல்வாரி குருசை, அந்த கல்வாரி நாதனை, அவர் அடிக்கப்பட்ட காயங்களை, அந்த சிந்தப்பட்ட இரத்தத்தை தியானிங்கள். எனக்காக, எனக்காக, எனக்காக அல்லவா என்று சொல்லி அவரை துதியுங்கள், நன்றி செலுத்துங்கள். தாவீதுடைய அனுபவத்தில் நாம் பார்க்கும்போது அதுதான் ஊக்கமான ஜெபமாக முன்பாக தன்னை தாழ்த்தி கர்த்தருடைய பாதபடியிலே தியானத்தோடு அமர்ந்திருக்கிறதை வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தாவீதுடைய வழக்கம் என்ன பார்க்கும்போது, நான் மௌனமாகி ஊமையாய் இருந்தேன், நலமானதை பேசாமல் அமர்ந்திருந்தேன். ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது, என் இருதயம் எனக்குள் அனல் கொண்டது. நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்போது என் நாவில் விண்ணப்பம் செய்தேன் என்று சொல்லி சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டு மூன்றில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்கள் கர்த்தரை தியானிக்கிற தியானம் இனிமையாயிருக்கட்டும். தாவீது ராஜா சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இங்கே பர்வதங்கள் என்று பன்மையில் தாவீது குறிப்பிடுகிறார். மலைகள், மலை ஒன்றுதான், ஆனால் பர்வதங்கள் மூன்று இருக்கின்றன. பிதாவாகிய பர்வதத்திலிருந்து மகிமை, மாட்சிமை, வல்லமை எல்லாம் இறங்கி வருகின்றன. குமாரனாகிய பர்வதத்திலிருந்து கிருபையும் சத்தியமும் வருகிறது. அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தை கொண்டு வருகிறது என்பதையும், ஆவியானவருடைய பர்வதத்திலிருந்து அபிஷேகமும் ஆவியின் வரங்களும் இறங்கி வருகிறது என்பதை குறிப்பிடுகிறது. எனக்கு அருமையானவர்களே, ஜெபசிந்தையோடு ஒரு சில நிமிடம் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற நேரங்கள் வீணானது அல்ல எனக்கு அருமையானவர்களே என்று அநேகர் நினைக்கிறார்கள். அப்படி அல்ல, அது வீணல்ல, அது உங்கள் உள்ளத்தில் அக்கினி மூளச் செய்யும் நேரமாகும். இதோ வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமானின் கையை நோக்கியிருப்பது போல வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டி கண்களை நோக்கி இருப்பது போலவும் என்று வேதத்திலே வாசிக்கிறோமே. எனக்கு அருமையானவர்களே, நூற்றி இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது, இதோ வேலைக்காரி கண் தன் எஜமான் கையை நோக்கி பார்க்கிறது, வேலைக்காரியின் கண் என் எஜமாட்டியின் கையை நோக்கி இருப்பது போல எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, வேதத்திலே வாசிக்கிறோம். ஏசாயா இருபத்தி ஆறு மூணில் சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீ அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று. எனக்கு அருமையானவர்களே, உங்கள் தியானம் எப்படியாய் இருக்கட்டும். உங்களை தேவன் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.